Hi friends, நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் ரெசிபி தான் பார்க்க போறோங்க. செம டேஸ்டா ரொம்பவே ஈஸியா செஞ்சிடலாம். ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல மாவை அரைச்சு ரொம்பவே டேஸ்டா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோங்க. ரொம்பவே ஈஸியாவும் செஞ்சிடலாம். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சோம்னா அப்பம் நல்லா சாஃப்டா மெத்து மெத்துன்னு சூப்பரா கிடைக்குங்க. இப்ப டேஸ்டியான இந்த அப்பத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அப்பம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் அரிசியை ஊற போட்டுக்கலாம். ஒரு கப் அளவு பச்சரிசியை மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரேஷன் பச்சரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க கடையில வாங்கின அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. நான் ஒரு 3 வாட்டி நல்லா கழுவிட்டேன். இப்ப அரிசியோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 10ல இருந்து ஒரு 15 வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்க்கறனால அப்பம் நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டா கிடைக்கும். வெந்தயம் சேர்க்கறனால நல்ல வாசமா இருக்குங்க. அதிகமா சேர்க்க கூடாது, கொஞ்சமா சேர்த்துக்கணும். இப்போ குறைஞ்சது ஒரு 2ல இருந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இருக்கட்டும். பாத்திரத்துல 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இதோடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்ல பச்சரிசி அளந்தமோ அதே கப்ல தான் வெல்லம் அளந்து சேர்த்திருக்கேன். ஸ்வீட்னஸ் கரெக்டா இருக்கும். சப்போஸ் நீங்க நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் வெல்லமே சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா முழுமையா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்ப அடுப்புல வச்சு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, வெல்லம் நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப முழுசா வெல்லம் வந்து நல்லா இந்த மாதிரி கரைஞ்சிருச்சு. நமக்கு பாகுபதெல்லாம் தேவை கிடையாது. வெல்லம் நல்லா சுத்தமா கரைஞ்சு வந்தா மட்டும் போதும். இப்ப அதை அப்படியே இறக்கி வச்சிருவோம். இப்ப நம்ம ஊற போட்டிருந்த அரிசியும் பாத்தீங்கன்னா 3 மணி நேரம் நல்லா ஊற போட்டிருந்தேங்க. ஊற போட்டிருந்த அரிசியும் பாத்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துச்சு. இந்த அளவுக்கு அரிசி நல்லா ஊறி வந்தாலே போதும். இப்ப நம்ம ஊறி வந்த பச்சரிசிய மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. சின்னதா 2 வாழைப்பழம் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமா எடுத்திருக்கேன். பெரிய வாழைப்பழமா இருந்தா நீங்க ஒரு வாழைப்பழம் சேர்த்தாலே போதும். அப்பத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்ப நான் 2 வாழைப்பழம் வந்து ஆட் பண்ணிட்டேங்க. இப்ப இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். மொத்த வெல்லத்தையும் ஃபர்ஸ்டே சேர்க்காம கொஞ்சமா வெல்லம் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு டைம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதி இருக்கிற வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். இப்ப நான் ஒரு வாட்டி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப மீதி இருக்கிற வெள்ளை கரைசலையும் சேர்த்து மாவை எந்த அளவுக்கு நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம அப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு நைஸா அரைச்சிருக்கேன்னு பாருங்க. இப்ப நம்ம அரைச்ச மாவை நான் இந்த பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். இப்ப நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ராவா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். மாவு இந்த கன்சிஸ்டன்சில தான் இருக்கணும். அப்ப மாவு நமக்கு இந்த மாதிரி இட்லி மாவு மாதிரி இந்த கன்சிஸ்டன்சில தான் இருக்கணும். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு வருங்க. இப்ப நமக்கு மாவு தயாராயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு நம்ம அப்பம் சுட்டு எடுத்தோம்னா ரொம்பவே சூப்பரா சாஃப்டா கிடைக்கும். உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க ஒரு மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் கூட ரெஸ்ட் விட்டுக்கலாம். நான் ஒரு அரை மணி நேரம் மட்டும் ரெஸ்ட் விட்டுக்கிறேன். அப்படியே இருக்கட்டும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
2 டேபிள் ஸ்பூன் பொடியா நறுக்கின தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்பத்துக்கு தேங்காவை வறுத்து நம்ம சேர்க்க போறோம். அதுக்காக நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்க நெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில தேங்காவை வறுத்துட்டு நான் அப்பத்தோட சேர்க்கும் போது நல்லா வாசமா இருக்கும். அதனால நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா ஃப்ரை ஆகணும். பாருங்க, தேங்காய் நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு தேங்காய் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் ஸ்டவ் அணைச்சிட்டு இதோடவே 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளுக்கு பதிலாக நீங்க வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். எள்ளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப ஸ்டவ் அணைச்சிருவோம். நான் மாவையும் பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் விட்டுருந்தேன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் எள்ளு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் எள்ளு சேர்க்கணுங்கிறது அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனா அப்பத்தோட அங்கங்க தேங்காய் கடிபட்டு நம்ம சாப்பிடும் போது நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப வறுத்த தேங்காவையும் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப லூஸ் ஆயிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு சப்போஸ் அப்படி தண்ணி அதிகமான மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க கோதுமை மாவோ இல்லைன்னா மைதா மாவோ சேர்த்து கன்சிஸ்டன்சியை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்ப நம்ம அப்பத்தை வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. அப்பம் சுடுறதுக்காக கடாயில ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆயில் சூடுபடுத்திட்டு அப்பம் பொரிக்கும் போது மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப அப்ப மாவை நல்லா கலந்துட்டு ஒரு குழிக்கரண்டி மாவை உள்ள சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா பெரிய சைஸ்ல அப்பம் வந்து செய்யறேன். நீங்க வேணும்னா சின்ன சின்ன அப்பமா கூட போட்டுக்கலாம். ஒரு டைம்ல ஒன்னொன்னா தான் போட்டு எடுக்கிறேன். நீங்க வேணும்னா ரெண்டு ரெண்டா கூட போட்டுக்கலாம். நான் பெரிய அப்பமா செய்யறனால எண்ணெயில ஒரு ஒரு அப்பமா தான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி அப்பமாவை ஊத்திட்டு டச் பண்ணாம அப்படியே விட்டுட்டீங்கன்னா மெதுவா அப்பம் மேல உப்பி நல்லா பொங்கி வரும். பாருங்க, நல்லா சூப்பரா பொங்கி மேல வருது. மெதுவா டர்ன் பண்ணி விட்டுக்கலாம். டர்ன் பண்ணி டர்ன் பண்ணி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். நல்லா ஆயிலோட சலசலப்பும் அடங்கிடுச்சு. அப்பமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறம் வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதே போலவே இன்னொரு அப்பமும் போட்டுக்கலாம். மீதி இருந்த அப்ப மாவுலையும் நான் இதே போல அப்பம் வந்து சுட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் அருமையா இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. வாழைப்பழமெல்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா மணமா இருக்கும். கண்டிப்பா இதே போல கார்த்திகை தீபத்துக்கு இதே போல அப்பத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டன்ட் அப்பம் ரெசிபியும் நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த ட்ரெடிஷ்னல் அப்பத்தையும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். அப்பம் சுட்டு வச்சு 1 வீக் வரைக்கும் நீங்க வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.